வச்சிருவேன். சந்திரமுகி தான். இனிமே தான் சிஸ்டர். ஓஹோ, பயம் இல்லை. வணக்கம் சக்திவேல். ஓ டேடி, இன்னும் விடலையா யா நீ? விஜய் என்னப்பா போடுற? ஒன்றும் புரியல. நான் என்னப்பா பண்ணேன்? அப்படியா மன்மதன்? இந்த வாய்தாயா நேற்று ஏதோ திட்டிட்டு போச்சு. ஹாய் డాడీమా, నా అకౌంట్ని ఒక 5 నిమిషాలు నువ్వు చూసుకున్నావంట, నేను దాని లోపల ఇవి
ఉమ్, ఉమ్. నేనెట్టా చూసేది? అన్నం పెడతా ఉంటాను.
வரேன் இரு.
எஸ்கே கண்ணு வைக்கிறீங்களா? நான் கொஞ்சோண்டு சாப்பாடை கஷ்டப்பட்டு சாப்பிட்டேன் தெரியுமா? என்ன இப்படி கண்ணு வைக்கிறீங்க?
చెడవలే చెడలేదు అన్నం బాగుందా?
லைட்டுగా కొంచెం ఇది ఉంది, பரவாயில்ல.
నైటే వచ్చింది కదా.
ஆமா அகில் தம்பி, மொத்தமா சாம்பார் ஊத்திக்கிச்சு மேல. ஏன்னா நான் நிறைய ஊத்தி சாப்பிட்டேன். அப்படியெல்லாம் பேசாதீங்க, நான் எதுக்கு உங்களை திட்டுறேன்? ஒரே நேமு நிறைய ஐடி வருதுப்பா. நானும் டைம் அவுட் கொடுத்தேன், பிளாக் கூட அடிச்சிருக்கேன், ஆனால் வருதே. டாடிமா, இது உனக்கு.
ம். கிளம்பு. ம். இந்த பாப்பா, பாப்பா இந்தா. ஏ பாப்பா, இந்தா. இந்த ஏந்திரமா.
ஏ பாப்பா, மம்மு சாப்பிடு பாப்பா, எந்திரி பாப்பா. ஏ பாப்பா.
கடைசியாக தான் சாப்பிடுவான்.
ஆ
கடைசியாக எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பிடுவான்.
சரி விடு,
அவளால் ரொம்ப நேரம் உட்கார முடியாது.
விட்டுரு. அவளை பசி வருமா வாங்கி சாப்பிடுவானே, விட்டுரு. வாழ்க வளமுடன்.
இரு வரேன்.
முத்து, போய் உங்கள் அம்மாவை கூப்பிடு போ, இல்லை உங்கள் அக்காவை கூப்பிடு போ. இந்த கமெண்ட் எனக்கு தேவையில்லை.
டேப்லெட் தானே?
ஆ నేను వేస్తున్నాను తినలే.
டேப்லெட் வச்சு ఎక్కడ ఉంది?